ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் பெயிண்ட் தொழிலில் கொடிகட்டி பறந்த கோபால் தான் இன்னைக்கு நிற்கார் நம்ம முன்னாடி. சார்,
ஆ வணக்கம்.
பெயிண்ட் தொழிலில் இப்போ உங்களுக்கு எப்படி வருமானம் நல்ல முறையில் வருதா?
இப் இப்போ பார்த்தீங்க
போதிய வருமானம் கிடைக்கா? எப்படி இருக்கு இந்த தொழில்?
இப்போ பார்த்தீங்கன்னா முன்ன மாடி ஒன்றுமே இல்லைங்க. முன்னாடியாவது ஓரளவுக்கு என்ன மாதிரி நல்ல பெயிண்டருக்கு வருமானம் இருந்துச்சுங்க. இன்னைக்கு அரை குறையா தொழில் கற்றுட்டு வந்தவன் ஐநூறுரூவா சம்பளத்துக்கும் நானூறுரூவா சம்பளத்துக்கும் ஹிந்திக்காரனை போட்டு வெள்ளை அடிக்காங்க. வீடு வீடாக ஹிந்திக்காரனை போட்டு அடிக்காங்க. அஞ்சு வருஷம் ஆறு வருஷத்துக்கு முன்னாடி நல்ல பெயிண்டிங் கான்ட்ராக்டராக இருந்த போது இப்போ பார்த்தீங்கன்னா ஒன்றும் இல்லைங்க பாருங்க.
தமிழர்கள் இதை கவனித்துக் கொள்ள வேண்டும்.
இப்போ முன் முன்னாடி இருந்த பெருசுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பெயிண்ட் வந்துட்டுங்க, மிஷினில் எல்லாமே வந்துட்டுங்க. எல்லாம் ஹிந்திக்காரனை போட்டு இது பண்ணிட்டாங்க.
மக்களே, இதை வந்து நல்லா கவனித்துக் கொள்ளுங்க. சந்திரமுகி படத்துல இவர் அந்த அரண்மனையில யாருமே போக முடியாது. ஆனா ஒற்றையாளா ஒத்த சிங்கம் பெயிண்ட் அடிச்சு நல்ல முறையில கொடுத்தாரு. நமக்கு எல்லாத்துக்கும் தெரியும்.
அந்த
அதனால நம்ம கு- பழையதை மறக்கக்கூடாது.
அந்த அரண்மனையில பார்த்தீங்கன்னா
கோபாலை நம்ம மற மறந்து விடக்கூடாது. அவர் குடும்பம் வந்து மிகவும் ஏழ்மை நிலையில இருக்கனால நம்ம தான் கையை தூக்கி தூக்கி மேலே விடணும் ஒரேடியா.
அந்த அரண்மனையில பாத்தீங்கன்னா பேய் இருக்கு, பிசாசு இருக்கு, முனி இருக்குன்னுலாம் சொன்னாங்க. ஆனா அதெல்லாம் நான் பெருசுபடுத்தாம நம்ம தொழிலை காப்பாத்தணும், நம்ம பெயிண்ட் தொழிலை காப்பாத்தணும், எப்படியாவது அந்த அரண்மனையை முடிச்சு கொடுக்கணும் கஷ்டப்பட்டு என்கிட்ட சொன்னாங்க. டைரக்டர் சார்னு சொன்னார். சார் கோபால் சார் உங்களை தான் வச்சுதான் அந்த பெயிண்ட் எப்படியாவது முடிக்கணும்னு சொன்னாங்க.
அவர்
அதே மாதிரி அந்த அரண்மனை படத்துக்காண்டி நான் கஷ்டப்பட்டு அந்த அரண்மனையை நான் முடிச்சு கொடுத்துட்டாங்க.
அவருடைய உழைப்பு பாருங்க, அவர் முகத்தில் தெரிகிறது, அவருங்க போடிருந்த சட்டைகளில் தெரிகிறது. இதுதான் சிறந்த உழைப்பு. உழைப்பை போற்றுவோம்.
என்ன மாதிரி ஒரு நல்ல பெயிண்டருக்கு வாய்ப்பு கொடுங்க.